இன்ன வரைக்கும் நம்ம ஊர் பஸ் வந்திருக்கோம், இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. பஸ் லேட்டா இல்ல பஞ்சர் எதுமா என்னன்னு தெரியலையே. மகா வேற பஸ் ஏறிட்டேன்னா இன்ன வரைக்கும் வரல. ஒத்தையில இன்ன வரைக்கும் வந்ததில்லை எங்கிட்டும். ம் ஷோ கடவுளே, ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளோதான், அவங்க வீட்டில் என்னால் பதில் சொல்லி மாளாது. ம் பஸ் வந்துருச்சு, சொல்லி வாயம் உள்ள வந்துருச்சு.
என்னடா இது, இவர் ஆளையே காணோம், இங்கே தான் வந்து நிற்கிறேனாரு, எங்கிட்டு போயிருக்காருன்னு வேற தெரியலையே. சரி பேசாட்டுக்கு அவர் வேலை செய்கிற இடத்துக்கே போயிடுவோம். ஒரு வேளை வேலை முடியலையே என்னவோ.
மகா
இங்கே தான் இருக்கீங்களா?
இங்கேதான் இருக்கேன். நானும் என்னடா பஸ் இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு பார்த்தேன்.
இல்லைங்க, வர வழியில் மாடு வேற குறுக்கால வந்துருச்சா, அதனால அதை இழுத்து கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு, அதான் லேட் ஆகி போச்சு. நானும் வந்து இறங்கிட்டு பார்க்குறேன், எங்கடா உங்களை காணுமே அப்படின்னு. அதான் சரி உங்கள் கடைக்கே வந்து பார்ப்போன்னு பார்த்தா இங்கே தான் இருக்கீங்க, நான் கவனிக்கவே இல்லை.
உன்னை வர சொல்லிட்டு நான் மட்டும் எப்படி அங்க இருப்பேன்? அதுவும் ஒத்தையில வேற வரேன். ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது?
ம் சரி சரி.
சரி வா போலாம். மகா ஜூஸ் குடிக்கிறியா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, போவோம்.
ஏ வெயில் காலம் வேற, ஜூஸ் எல்லாம் குடிக்கணும். இது வாங்கி தரேன், குடிக்கிறியா?
ஐயோ வேண்டாங்க.
வேண்டாம் நோண்டான்னு சொல்லக்கூடாது, வா கம்முன்னு. பா ஜூஸ் எவ்வளோ?
நூறு ரூபாண்ணே.
ஒன்று கொடுங்க.
ஆ சரிங்கண்ணே.
போன டைம் வரும்போது இந்த கடை இல்லைல்ல, இப்போதான் போட்டிருக்காங்களோ?
வெயில் காலம் வந்துருச்சுல்ல மகா, அதனால இனிமே பாரு அங்கங்க கம்மங்கூழ் கடை, ஜூஸ் கடை, பழ ஜூஸ் கடைன்னு பழக்கடைன்னு எல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க.
அண்ணே என்னங்க?
மகா இந்தா குடி.
என்னங்க ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க?
நான் கடையில இருக்கும்போது தான் தானே டீ வாங்கி கொடுத்தாரு, அது குடிச்சேன், அதுவே வயிறு நிறைவா இருக்கு. நீ குடி.
நீங்கள் கொஞ்சம் குடிச்சிட்டு தாங்க.
அட நீ குடி மகா, நீ குடி.
அட குடிச்சிட்டு கொடுங்கங்க.
அட நான் கூட இங்க அங்கங்கன்னு போகும்போது எதையா வாங்கி சாப்பிடுவேன். நீ எங்கிட்டும் போறதில்ல வரதில்ல, நீ குடி.
ஏங்க கொஞ்சம் குடிச்சிட்டு கொடுங்க.
வேண்டாம் நீ குடி.
குடிச்சிட்டு கொடுங்கன்னு சொன்னேன்.
எனக்கு போதும், நீ மொத்தமா குடிச்சிரு.
ம் சரி.
அண்ணே எவ்வளோண்ணே?
முப்பது ரூபாப்பா.
இந்தாங்க,
இருங்க நான் காசு கொடுக்குறேன்.
என்கிட்ட இருக்கு, நான் கொடுத்துட்டேன், நீ குடி.
உங்ககிட்ட எது காசு?
அண்ணங்கிட்ட கைமாத்தா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டேன், ஃபேனு எம்பிட்டு வரும் என்ன ஏதுன்னு தெரியலன்னு. அதான்
சும்மா எதுக்கு அப்படியெல்லாம் வாங்குறீங்க?
தினமும் நூறு நூறுரூவா புடிச்சுக்க சொல்லிட்டேன், பத்து நாள்ல ஆயிரம் ரூபாய் கழிஞ்சிட போகுது, அப்புறம் என்ன?
ம் என்னமோ பண்ணுங்க போங்க.
ஹம், ஒரு நாள் வேலைக்கு போனதுக்கே உடம்பு என்ன வலி வலிக்குது. ஆத்தாடி ஆத்தா, எப்படிதான் தினமும் எல்லாம் வேலைக்கு போறாங்கன்னு தெரியல. அதுலேயும் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு மேனேஜர் எலும்பு மண்டை. ஐயோ பாடா படுத்தி எடுக்கிறான்ப்பா, முடியலை. அதுலேயும் அதை பண்ணு இதை பண்ணுன்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம்னு வந்து அடிச்சுக்கிட்டு, ஐயோ ஆண்டவா. நான் கூட நினச்சேன் வேலைக்கு போனால் சும்மா ஜாலியாக இருந்துட்டு வரலான்னு. ஆனால் வேலைக்கு போனால் வேலை செஞ்சால் உடம்பு வலிக்குன்றது தெரியாமல் போச்சே.
அதுலேயும் அவங்க கிட்ட வேற வீராப்பா பேசிட்டு வந்துட்டேன். இதுல வேற நான் வேலைக்கு கீழைக்கு போகலன்னு சொன்னேன், அவ்வளோதான். சிங்க பெண்ணா இருந்த என்னைய அசிங்க பிடிச்ச பெண்ணா மாத்தி போடுவான் என் புருஷன். அதனால அடக்கி வாசிக்க வேண்டிதான் கொஞ்ச நாளைக்கு.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு. படுபாவி, இவளை கல்யாணம் பண்ணா கார்லயே போலாம், கார்லயே வாழலாம், சொகுசா வாழலாம்னு ஆசைப்பட்டேன். கடைசியில பார்த்தா இப்படி கட்டப்பைய தூக்க விட்டுட்டாளே. ஐயோ, இதுல மறுக்கவும் முடியல. இதுவே என் வீட்டுல என் அம்மா இந்த சின்ன பயலை கூட அங்க போ இங்க போன்னு சொல்லும். என்னை ஒரு வேளை வாங்கினது கிடையாது. தங்கம் தங்கமா பார்த்துச்சு. ஆனா இன்னைக்கு கட்டப்பைய தூக்க வேண்டிய நிலைமையா போச்சு. இதுல என்ன காய வாங்க என்ன பண்ணனே ஒன்னும் தெரியல. ஐயோ, முன்ன பின்ன போனாதானே சுடுகாடு தெரியுன்ற மாதிரி முன்ன பின்ன காய்கறி எல்லாம் வாங்கியிருந்தா தானே எதா இருந்தாலும் தெரியும். என்னத்த பண்றது? அண்ணே அண்ணே.
சொல்லுங்கப்பா, என்ன வேணும்?
இது என்னத்தை எப்படி கேக்குறதுன்னு வேற தெரியல.
தக்காளி இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு, பச்சை மிளகாய் இருக்கு, இஞ்சி பூண்டு எல்லாமே இருக்குப்பா. மொத்தமும் இங்கேயே இருக்குது. என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஐயோ, ஒரு நிமிஷம் இருங்க, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஆ, கேட்டு சொல்லுங்கப்பா.
ஆ, மார்க்கெட் போயிட்டீங்களா?
ஆ வந்துட்டேன். என்ன வாங்குறது ஏதுன்னு சொல்லவே இல்லை.
ஒரு நிமிஷம். அம்மா, அம்மா, என்ன கையில? அம்மா, மார்க்கெட் போயிட்டாரா? என்ன வாங்கிட்டு வருது? நாளைக்கு பிரியாணி தான் பண்ணணும். அதனால வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. அம்மா, ஒவ்வொண்ணா சொல்லுமா, இப்படி மொத்தமா சொன்னா எப்படி? ஷோ, ஒரு நிமிஷம் இருமா. எங்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்.
ஆ இந்த ஒரு நிமிஷம் அண்ணே.
சொல்லுங்கப்பா.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா,
ஆ
ஆ, அடுத்து என்னம்மா? கொத்தமல்லி கட்டு, புதினா கட்டு, அப்புறம் இது இஞ்சி பூண்டு வாங்கிக்க சொல்லு. கொத்தமல்லி கட்டு, புதினா கட்டு, இஞ்சி பூண்டு.
கொத்தமல்லி கட்டு, இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு.
புதினா யார் சொல்லுவா?
ஆ ஏங்க புதினாவும்
ஆ சரிங்க.
ஆ, வேற என்னம்மா? லெமன் தயிரெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. எலுமிச்சம்பழம் தயிர் வாங்கிட்டு வாங்க.
எலுமிச்சம்பழமும் தயிரும் கொடுத்துருங்க.
ஏங்க காய்கறியில போய் தயிர் இருக்கான்னு கேக்குறீங்க? தயிரெல்லாம் வேற பக்கம் தான் கிடைக்கும், இங்கெல்லாம் கிடைக்காது. மத்தது வேணா இங்க கிடைக்கும்.
சரி சரி, இருக்கிறத போடுங்க.
ஆ, வேற எதுவும் இருக்கா? வேற எதுவும் இல்ல, அவ்வளவுதான். வாங்கிட்டு வாங்க.
ஆ காசு
ஆ, ஒரு ஐநூறுரூவா போட்டு விடுவா?
ஏ எவ்வளோ ஆகுதுன்னு வேற தெரியலையே.
ஷோ, சரி, ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்றேன். என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? வைக்கிறேன்.
ஆ ஆ சரி, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சு தானே? அதெல்லாம் போடுங்க.
ஆ, போடுறது சரிப்பா. எவ்வளவு எவ்வளவு கிலோ போடணும்?
சும்மா சும்மா கடைக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு எரிச்சவெல்லாம் வரும். ம் அண்ணே எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கிலோ போட்டுருங்க.
ஒவ்வொரு கிலோவா? எலும்புச்சம்பளத்திலையுமா?
ஆமாண்ணே, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ போடுங்க.
இஞ்சி பூண்டுனா கூட வச்சுக்கலாம். ஒரு கிலோ எலுமிச்சம்பளமா? சரி, நமக்கு வருமானம் வந்தா சரி. யார் எப்படி போனா நமக்கு என்ன?
வேகமாக போட்டு கொடுங்க.
ஆ இந்தா போடுறேன்பா, போடுறேன் போடுறேன்.
உன் மேலே உயிரே வச்சிருந்தேன்டா. ஆனால் ஒரு நிமிஷம் எல்லாமே மறந்துருச்சுல்ல உனக்கு. நம்ம எவ்வளோ அன்பாக பழகணும், எப்படியெல்லாம் இருந்தோம். ஆனால் எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி தான் இன்னொரு கல்யாணம் உனக்கு பண்ணணும்னு தோணுச்சோ தெரியல. இருந்தாலும் அது கூட எனக்கு பெருசாக தெரியலடா. இப்போ உனக்கு வசதியான வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்றதுக்கோசரம் என்ன ரொம்ப கேவலமாக நடத்துகிற தெரியுமா? மனசுக்குள்ள ரொம்ப வலிக்குது. இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போ. நான் ஒன்றும் சபிக்கிற அளவுக்கு கெட்டவெல்லாம் கிடையாது. உண்மையாக விரும்பினதுனாலயோ என்னவோ தெரியல, நீ பண்ணுறதெல்லாம் ஒரு சில நேரம் எனக்கு மனசுக்குள்ளே வலிக்குது. வெளியே காட்டிக்கிட்டேன் என் பெற்றவங்க வருத்தப்படுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் உள்ளே மூடி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
வித்யா, வித்யா,
இதுலேயே உன் அம்மா பேசுகிற பேச்செல்லாம் மனசு அப்படி ரணமாக இருக்கு. இதுவே வேற ஒரு பொண்ணாக இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பான்னு கூட தெரியல. ஆனால் நான் வாழ்க்கையில கூட எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒதுங்கி இருக்கேன். அப்படி இருந்தும் ஏன் என்னை இப்படி நோகடிக்கிறேன்னு தெரியல.
வித்யா, வித்யா,
வேணான்னு தான் ஒதுங்கி போயிட்டேனே, அப்புறமா எதுக்கு தான் என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? ஒரு சில நேரத்தில் நம்ம விரும்பினவங்களை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். ஆனால் உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வேதனை மட்டும்தான் வருது.
வித்யா, வித்யா, உன்னதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா?
அம்மா சொல்லுமா.
என்ன அழுதியா?
இல்லைம்மா, நான் எதுக்கு போய் அழ போகிறேன்?
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ அழுது இருக்க மாதிரி இருக்கு. என்னம்மா ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன். ஏம்மா கூப்பிட்ட?
கேரி, உன்னை பெத்தவ நானு. என்னன்னு சொல்லு. முகமெல்லாம் வாட்டமா கிடக்கு, அழுது இருக்க, கண்ணமெல்லாம் வீங்கின மாதிரி இருக்கு, என்ன?
எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா.
மனசு கஷ்டமா இருக்கா? என்னம்மா என்ன ஆச்சு?
இல்லைம்மா, வர வழியில் நம்ம லட்சுமி அங்கே ரோட்டுக்கிட்டே நின்றுட்டாமா. அதனால.
யாரோ திட்டினாங்களா?
யாரோ ஒருத்தர் திட்டியிருந்தா கூட மனசு ஆறி இருக்குமா. இந்த சரவணனும் அவங்க அம்மாவும் என்ன ரொம்ப இலக்காரமா பேசுறாங்கம்மா.
அவளாம் ஒரு ஆளுன்னு அவ பேசுறதுக்கு நீ அழுவுறியா? எம்புட்டு தைரியமான புள்ள நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கேன். முதல் அவள் என்ன பேசுனா, அவ என்ன பேசுனான்னு சொல்லு, சொல்லு நீ.
இல்லைம்மா, சண்டையெல்லாம் வேண்டாம்,
என்ன சண்டை வேணா கொண்ட வேணான்னு? அவெல்லாம் யார் உன்னை பேசுறதுக்கு? உன் கால் தூசுக்கு சமமாவாளா? நீ ஏதோ தப்பு பண்ணதான் இல்லன்னு சொல்லல. யாரும் இந்த உலகத்துல தப்பு பண்ணாம இருக்கா? எல்லாரும் எல்லா நேரத்துல தப்பு பண்றதுதான். ஏதோ பண்ணுனா திருந்தி உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. அவங்க வீட்டு பிரச்சனைக்கு போறியா இல்ல அவங்க வீட்டு பக்கம் தான் போறியா? தலை வச்சு படுக்காம கூட நம்ம பாட்டுக்கு நம்ம ஜோலி ஒண்ணு நம்ம ஒண்ணுன்னு இருக்கோம். வேணும்னு சும்மா பரவாயில்ல சுரண்டி வேணும்னு வம்பிழுத்தா அப்புறம் என்னத்த பண்ண சொல்ற?
விடம்மா.
இல்ல என்ன அவ அப்படி அந்த அளவுக்கு பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்கா? ஊர்ல எவ்வளவு அவளை மதிக்கிறது கிடையாது. இவ தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா எல்லா எல்லாரும் மதிக்கிறாங்க, நான் காசு பணம் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு. அவ காசு பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன நாக்கு வலிக்க முடியுமா? இல்ல அவ காசு வச்சிருக்கான்னு நம்ம என்ன தொணாந்துக்கிட்டு போறோமா? என்னதான் இருந்தாலும் நம்ம அஞ்சுக்கும் பத்துக்கும் கைய ஊனி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அடுத்தவங்க காசுல சுரண்டி அடுத்தவங்க காசுல உட்காந்து திங்கல. அவளுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா உன்னை இப்படி பேசுவா? போதும் போதும்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா இவ இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காள. அன்னைக்கே உங்க அப்பா கிட்ட சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க, ஒரு நிமிஷம் தான் போய் போட்டு தள்ளிவிட்டு வந்திருப்பாரு. என்ன பண்றது, உன் வாழ்க்கை போயிடுமேன்ற ஒரே காரணத்துக்காக வாய் மூடிக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப மறுபடியும் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காள அவ.
மா விடுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடு.
நீ விடுமா விடுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. சும்மா கொட்ட கொட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மள கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அப்பைக்கப்ப சூட்டோட சூட்டா வச்சு இழுத்தோம்னா தான் இனிமே நம்ம பக்கம் சீண்டாம இருப்பாங்க, நம்ம பக்கம் தலை வச்சு படுக்காம இருப்பாங்க.
வேண்டாம்மா, அப்பா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லாதம்மா.
என்ன சொல்லாத கொள்ளாத, இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும். இனிமேலாம் அவளையெல்லாம் சும்மா விட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நம்ம புள்ள வாழ்க்கை தான் போணுச்சு. அதே மாதிரி அடுத்த வீட்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் போகும். இவங்க சொகுசா சந்தோஷமா இருப்பாங்க. காசு பணம் இருக்குன்றதுக்காக இவ என்ன வேணாலும் பேசுவா, நம்ம வாய் மூடிக்கிட்டு இருப்போமா? இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்குது. என் புள்ள என்ன, அவ என்ன சோறு போட்டாளா, இல்ல சட்டை துணி வாங்கி கொடுத்தாளா, இல்ல சோத்துக்கு தான் போய் தொண்ணாந்துக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாளா? யார் வீட்லயும் போய் என் புள்ள கையேந்தி நிக்கல. அவளுக்கு என்ன திமிரு இருந்துச்சுன்னா அவ இந்த பேச்செல்லாம் பேசுவா. அவ காசு பணம் அவ கூட தான், அவளோடது எனக்கு ஒண்ணும் தேவை கிடையாது. இன்னைக்கு வரட்டும் அந்த மனுஷன். ஏதோ வாய் மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்தா நம்மளே ஏறி கனம் பார்ப்பாங்க போல இருக்கு. இனி விடக்கூடாது இவளுகளுக்கெல்லாம், இனி இருக்குது.
ஐயோ, இந்த அம்மா கிட்ட வேற சொல்லிட்டேன், இந்த அம்மா வேற அப்பா கிட்ட சொல்லி ஐயோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. வேலைக்கு போனா நம்மளும் ஃபோன் பண்ணது கூட எடுக்கல. அந்த அளவுக்கு பிஸியா வேலை செய்யறாளா என்னன்னு தெரியல. எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான்னு தெரியல. நம்ம கிட்டயும் வேலை கிடைச்சிச்சுன்னு ஒரு வார்த்தையும் சொல்லல. சரி போய் பார்ப்போம்.
ஊராராம் புளிய மரம் உளுத்தி விட்டா சல சலங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா அப்பா அன்னை சோப்புதான் ஆதுதாங்க. ஏன் டிவி ஓடலையா? இல்லப்பா, மழை அங்கிட்டு இங்கிட்டு வரவும் கேபிளை கட் பண்ணி விட்டுருப்பாங்க போல இருக்கு. அதான் தம்பி பையன் வேற அழுதுகிட்டே இருந்தானா, அதான் இந்த தம்பி நான் தான் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்கு. நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன பொண்ணு வந்துட்டாளா? இல்லப்பா, மருமவன் இன்னும் வரல. இன்னும் வரலையா? ஆமையா, இன்ன வரைக்கும் வரல. ஃபோன் பண்ணாளா? இல்லப்பா, ஃபோனும் பண்ணல. வெளியே போனா ஒரு ஃபோனும் பண்றதுல ஒன்னும் பண்றதுல என்னதான் வச்சு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. பையன் அழுதானா சாப்பிட்டானா? அழுதான்ப்பா, அம்மா கிட்ட போறேன் அம்மா கிட்ட போறேன்னு ஒரே அடம். அப்புறம் அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சு அப்படியே வச்சிருக்கோம். புள்ளைய பார்த்துட்டு வீட்டுல இருடினா ஆடிக்கிட்டு வேலைக்கு போறா. அவளை எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
வந்துட்டியா?
காப்பி வைக்கவா?
நான் அப்புறம் குடிக்கிறேம்மா. நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
என்னடா வந்தது வராம எங்க போற?
என்ன அவளை காணோம் இல்லம்மா, அதான் ஃபோன் பண்ணி எதுவும் பார்க்கறேன். எங்கிட்டு போனா என்ன ஏதுன்னு வேற தெரியல.
வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காளப்பா, வருவா.
ஃபோனு வேற பண்ணலம்மா. ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்னம்மா பதில் சொல்றது அவங்க வீட்டுக்கு?
அதெல்லாம் வருவாடா. தனியா விட்டாதானே பிள்ளைங்களும் நாலு விஷயத்த கத்துக்குவாங்க. பொத்தி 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 வச்சா அப்புறம் நமக்கு அப்புறம் யார் அந்த பிள்ளைக்கு எல்லாம் சொல்லி தருவா? அதனால போயிட்டு வரட்டும் விடு.
ஆளுமே கெட்டு போயிருக்கு. சரி, ஃபோனாவது நான் பண்ணி பார்க்கறேன். ஹலோ, எங்க இருக்க? ஒரு ஃபோனும் பண்ணல, ஒன்னும் பண்ணல.
நான் என்ன சும்மா வீட்டில் தின்னுட்டு தின்னுட்டா தூங்கிட்டு இருக்கேன் போன் அடிச்சோன்னே எடுக்கிறதுக்கு? I am very busy.
பிசி குசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. எங்க இருக்கிற முதல்ல நீ? ஆ,
வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
வந்துட்டு இருக்கியா? ஒரு ஃபோன் பண்ணிய காலையில இருந்து?
தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேல, சும்மா எதுக்கு நூறு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வண்டி ஓட்டிக்கிட்டு வேற வரேன். போன ஒத்த கையிலையும் வண்டியை ஒத்த கையிலையும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்றுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? வைங்க வைங்க, வந்து மொத்தத்தையும் சொல்கிறேன்.
சரி, என்னமோ பண்ணு, சீக்கிரமா வா.
காலையிலேருந்து ஒரு ஃபோன் பண்ண கிடையாது. இப்போதான் வீட்டுக்கு வந்திருப்பார் போல. வந்தோடனே ஆளை காணோன்னு ஃபோன் பண்ணுறாரு.
கம்முன்னு வீட்டுல இருடின்னு சொன்னா கேட்காம வேலைக்கு போறா. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் வேலைக்கு போறா வரான்னு பார்த்தா உண்மையாவே வேலைக்கு போய் சேர்ந்துருப்பா போல இருக்கே. ஷோ கடவுளே, சொகுசா வீட்டுல இருக்கிறதுக்கு வலிக்குது. சரி போயிட்டு வரட்டும், அப்பதானே வெளியில ஆம்பளைங்க படுற கஷ்டமும் என்னன்னு தெரியும். அப்பதான் நம்மள நோண்டாம இருப்பா. சரி போயிட்டு வரட்டும்.
ஆத்தாடி, ஐயோ, நீயா?
நீயா இல்லடி, நானே தான்.
ஆ! ஐயோ, மனுஷன் நினைச்சா மாடு நினைச்சியா? என்னையா இந்த அடி அடிக்கிற? ஆ! ஆத்தி!
ஆத்தினாலும் கீத்தினாலும் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாதுடி. இன்னைக்கு உன் சோழி என் கையால தாண்டி முடியுது.
ஆ!
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயம் இல்ல, சரியா தானே போச்சு. இனிமே இருக்குடி, உன்னை உரிச்சு உப்பு கண்ட போடல, என் பேரு லிங்கம் இல்லடி.
ஐயோ காப்பாத்துங்க, இந்த படுபாவி கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. ஐயோ அடிக்கிறானே, அடிச்சு கொல்றானே, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு இந்த அம்மாவுக்கு? யார் வீட்டுக்குள்ள இருக்கா? எதுக்கு இந்த அம்மா இப்படி கத்திட்டு இருக்குன்னு தெரியலையே.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ அடிக்காதய்யா, ஐயோ ஐயோ வலிக்குதே, ஆ, ஆ, ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, திருட்டு பையன் எதுவும் வந்துட்டானோ? அம்மா,
ஐயோ வலிக்குது, ஐயோ விட்றியா விட்றியா, ஐயோ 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 ஐயோ
என்னடா இது? இந்த அம்மா தூக்கத்திலே உளறிக்கிட்டு இருக்கா.
ஐயோ ஆ, ஐயோ அடிக்காதே அடிக்காதே, ஐயோ எங்கிட்டு போனாலும் வாரானே, ஐயோ ஐயோ இந்த பெல்ட்டை தூக்கிட்டு போயா. ஐயோ
ம், என்ன ஆச்சு? அம்மா அம்மா, எம்மா எம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? எம்மா,
ஐயோ வேண்டாம், ஐயோ காலை பிடிச்சிட்டானே, காலை பிடிச்சிட்டானே, ஐயோ ஐயோ ஓடியா, ஐயோ இந்த காலை ஓடியா, காலை ஓடியா.
அம்மாவுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இப்படி தூக்கத்துல இப்படி அலறிட்டு இருக்கு.
சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும்.
எங்க எங்கடா அந்த ஆளு, எங்கடா அந்த ஆளு? ஐயோ என்ன அடி!
என்ன அடியா? ஏம்மா என்னம்மா ஆச்சுமா? யாருமா அந்த ஆளு?
அதான்டா உங்க அப்பன், அந்த பிச்சைக்கார பையன்.
எங்கப்பாவா? எங்கப்பா இப்ப இங்க வந்தாரு?
ஐயோ என்னடா பெல்ட் எடுத்துக்கிட்டு வந்து விளாச விளாசன விளாசனானேடா, உடம்பெல்லாம் வலிக்குதேடா. எங்கடா அந்த ஆளு?
ஏமா லூசாமா நீ? பகல்லே தூங்கிக்கிட்டு பகல் கனவு கண்டுட்டு இருக்கியோ?
கனவா? டேய் அட்டி ஒண்ணு நெசமா உளுந்த மாதிரியா இருக்குடா. கண்ணத்துல பாரு, சும்மா வலி. ஆ
இல்லம்மா, நீ தான் கத்திக்கிட்டே கடந்த, அதான் யாரோ வந்துட்டாங்களோ என்னவோ தெரியலன்னு பயந்தடிச்சு ஓடி வந்தேன். நீ தான் கனவு உலகத்துல மிதந்துகிட்டு இருந்த, அதான் சின்னதா ஒரு சின்ன அடி வச்சு எழுப்புனேன்.
என்ன அடி வச்சு எழுப்புனியா? அடே உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இல்ல? ஆத்தி என்ன வலி வலிக்குது.
என்னம்மா அப்பா கனவுல வச்சு வெளிரோட்டிட்டாரா?
வெளுறு ஓட்டுறதா? ஆத்தாடி ஆத்தா, கொலவெறி பிடிச்சவன் எங்கிட்டு போனா விடலடா. பெல்ட்டை எடுத்துக்கிட்டு சும்மா அடி வெளுறு ஓட்டிட்டான்டா.
ஏம்மா இப்பெல்லாம் என்னம்மா உனக்கு அடிக்கடி கனவு வருது?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. அன்னைக்கு என்னமோ அந்த வித்யா என்ன கழுத்தை பிடிச்சி நெரிச்சு பாலங்கணத்துல தள்ளுற மாதிரி கனவு கண்டேன். இன்னைக்கு என்னமோ உங்க அப்பன் பெல்ட் எடுத்துக்கிட்டு வந்து விளாசு விளாசுன்னு விளாசுறாரு. என்னமோ தெரியலடா, பக்கு பக்குன்னு இருக்குடா. எந்த நேரத்துல எது நடக்கும்னே தெரியல.
அம்மா எதுக்கும் நீ போகும்போது வரும்போதும் பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா வா, பத்திரமா இரு. ஏன்னா இந்த வருஷம் ஒரு ராசிக்கு சனீஸ்வரர் பெயர்ச்சியாமா, ஆட்டி படைக்க போறாராமா.
என்ன என்னைக்கு என்ன ஆகுதுடா? ஏற்கனவே ஆட்டம் கண்டு போய் கிடக்குறேன். ஆரம்பத்திலே எப்படின்னா இன்னும் பேர்ச்சியில என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
சரிம்மா, நான் அப்படியே வெளியே போயிட்டு வரேன்.
டேய் பெத்த தாய் இங்க பதறிக்கிட்டு இருக்கேன், நீ வேற அது இதுன்னு பயமுறுத்தி விட்டு நீ பாட்டுக்கு அங்க போற இங்க போறேன்ற கம்முன்னு இருடா.
நீ சமைப்பேன்னு பார்த்தா நீ இப்பயே படுத்துட்ட. இதுக்கப்புறம் நீ சமைச்சு நான் என்னைக்கு சாப்பிடுறது? நானு கடையில போய் சாப்பிட்டு வரேன்.
ஐயோ புள்ளன்னு ஒன்று பெத்ததும் இப்படி இருக்கு, நமக்கு வாச்சது அப்படி இருக்கு. ஐயோ அந்த ஆளு மட்டும் கனவுல இந்த அடி அடிக்கிறானே, நெசத்துல கருப்பு சொன்ன மாதிரி உண்மையா வந்துட்டானா என்ன கதிக்கு ஆளாக்க போறான்னு தெரியலையே. ஆண்டவா உனக்கு நான் கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன், என் புருஷன் மட்டும் வரவே கூடாது.
நாங்க கஷ்டப்பட்டாலும் இவ கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து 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 பண்ணினேன். அப்படி இருந்தும் என் புள்ள வாழ்க்கை போணுச்சு. இருந்தாலும் ஏதோ இப்பதான் அவ கைய ஊனி மேல வரான்னு நினைச்சேன். போற வரவன் எல்லாம் ஏளனமா பேசுறதுக்கா நான் புள்ள பெத்து விட்டுருக்கேன். பார்க்கவே எம்பிட்டு கஷ்டமா இருக்குது. அந்த மனுஷன் வண்டி சத்தம் கேட்டுருச்சு. அந்த மனுஷன் வந்துட்டாரு போல இருக்கு. போய் சொல்லுவோம். என்னங்க
என்ன சரோசா,
அம்மா வேண்டாம்மா, கம்முன்னு இருமா. வேண்டாம்மா, கம்முன்னு இருமா.
கம்முனு இருடி.
என்ன ஆச்சு?
ஏங்க, அந்த தங்கத்துக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா நம்ம பிள்ளைய பார்த்து என்னென்ன பேச்சு பேசியிருக்கா தெரியுங்களாங்க? அவங்களும் போனா போது போனா போது ஏதோ பெரிய இடத்து விவகாரத்துக்கு நமக்குன்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா அவன் நம்ம பிள்ளைய ரொம்ப தாங்க சீண்டி பாக்குறா. நம்ம புள்ள பாட்டுக்கு நம்ம வேலை ஒண்ணு அவ ஒண்ணுன்னு இருக்கிறா. இப்பவே பார்த்தா அவ சும்மா நோண்டிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
என்ன சொல்ற?
ஏங்க, ஏதோ புள்ள தப்பு பண்ணாதான் இல்லைன்னு சொல்லல. அவன் என்னமோ வசதியான வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிட்டான்றதுக்கோசரம் அவன் என்னமோ அந்த பேச்சு பேசுறானாமா, இவன் என்னமோ ரொம்ப வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கானாமா. இதுக்கப்புறம் விடக்கூடாதுங்க, விடவே கூடாது. போய் என்ன ஏதுன்னு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அதுக்கு.
நம்மளும் வாய மூடிட்டு போனா கொட்டை கொட்டை குனிஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காள் அவ.
அப்பா வேண்டாம்பா.
ஏற்கனவே நீ உயிருக்கு போராடுறதுக்கு காரணமே அந்த குடும்பம் தான். அன்னைக்கே போலீஸ் கேஸ் கொடுத்து உள்ள கட்டி லாடம் கட்டி இருந்தோம்னா நம்ம யார் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீ வேண்டாம் நோண்டான்னு சொல்லவும் இன்னைக்கு போராட வார இடத்துல எல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்களா? இதுக்கப்புறமும் சும்மா விடக்கூடாது. அந்த அருவாவை எடு,
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா.
அந்த அருவாவை எடுன்னு சொன்ன.
ஐயோ வேண்டாம்ப்பா. அப்பா, எனக்காக நீங்கள் போய் ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நானும் அம்மாவும் என்னப்பா பண்ணுவோம்? வாய் இருக்குன்றதுக்காக அவங்க ஆயிரம் பேசட்டும்ப்பா. அதனால நான் என்ன குறைஞ்சா போயிட்டேன்? ஏதோ மனசு கஷ்டமா இருக்குன்னு தான் சொன்னேன்ப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா.
இல்லம்மா, இதுக்கப்புறமும் விட மாட்டேன் அவளை.
பா புரிஞ்சுக்கோங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. தயவு செஞ்சு எனக்காக நீங்கள் அமைதியாக இருங்கப்பா.
முடியாதுமா, இதுக்கு மேலேயும் முடியாது. அவளை இன்னைக்கு அவளா நானான்னு பாத்துறேன்.